எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா, எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா. நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா. இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா.
ஈஸ்வராய நமக. வணக்கம். மண்ணழகு, மரமழகு, புல்லழகு, பூவழகு, புவி அழகு, இந்த படைப்பே அழகு. பிரம்மன் படைப்பில் அவன் படைத்த அத்தனையுமே அழகு. சொல்லப்போனால் சீறி வரும் பாம்பு கூட அழகுதான். இருந்தாலும் பாம்பு என்ற அதன் தனிப்பட்ட குணத்தில் வேறுபாடு இருக்கின்றபடியால் அதன் அடிப்படை அம்சமான அழகை நாம் ஆராதிக்கலாம். அதுக்காக பாம்பு பக்கத்தில் போய் இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. எல்லாவற்றிலும் ஒளிந்து கொண்டிருக்கின்ற பிரம்மன் படைத்த படைப்பிலே ஒளிந்து கொண்டிருக்கின்ற அந்த அழகை ரசிக்கலாம். நாம் பூவை ரசிக்கலாம், பூவுக்குள் ஒளிந்திருக்கும் தேனை ரசிக்கலாம், அந்த தேனை படைத்த இறைவனை ரசிக்கலாம். இறைவனை, கண்ணுக்கு தெரியாத இறைவனை நமக்குள் நினைத்தால் அவன் உறுதியாக வருவான். அந்த கோடீஸ்வர இறைவனையும் கணக்கன்பட்டி நாயகனையும் நாம் நமது மனத்தில் இருத்தி நினைத்தோமேயானால் இந்த இயற்கையின் படைப்பில் உள்ள அழகையெல்லாம் ஆராதிக்கலாம், அன்பையெல்லாம் அனுபவிக்கலாம். மலர்கின்ற பூக்களையெல்லாம் நாம் மனத்தினுள்ளே காணலாம், குணத்தினாலும் காணலாம். இப்போங்க கணக்கன்பட்டி பகவானோட அருமையான தத்துவங்கள்ங்க. அது காலத்தால் அழியாதது, அது நெருப்பால் சுடப்பட முடியாதது, இந்த படைப்பில் என்றென்றும் நிலைத்திருப்பது. கொஞ்சம் பார்க்கலாங்க அந்த தத்துவ முத்துக்களை.
சாமி, கசந்தாத்தான் சாமி வேம்பு, ஒசந்தாத்தான் சாமி தென்னை, விரிஞ்சாத்தான் சாமி பூவு, கனிஞ்சாத்தான் சாமி பழம், கணக்கண நினைச்சாத்தான் சாமி காலத்துக்கும் ஜெயம். சாமி, விதைக்குள்ள செடியை வச்சேன், செடிக்குள்ள கிளைய வச்சேன், கிளை மேல காய வச்சேன், காய கனிய வச்சேன், வச்சதெல்லாம் வெளியே வந்து வெளிச்சத்துக்கு வர வருஷமாச்சே சாமி. உனக்கு வருஷமாகாது சாமி, மாசத்துல மாத்திருவேன் சாமி, விதி மாறும் சாமி, மதி மயங்காத சாமி. சாமி, கருவுக்குள்ள இருக்கிற உயிருக்கு உரு கொடுத்தேன், கால் தூசி எறும்புக்கு வைத்த கொடுத்தேன், வாயை கொடுத்தேன். காலமெல்லாம் கணக்கென நினைக்கிற உனக்கு வசத்தியா கொடுக்காம ஒளிஞ்சுக்கவா போறேன் சாமி? அறிஞ்சிக்க சாமி, அம்புட்டையும் கொடுப்பேன் சாமி. ஏன் சாமி, சிங்காரமா சீமையில படிச்சாதான் அறிவா சாமி? ஒய்யாரமா உனக்குள்ள படிச்சாதான் அறிவு சாமி.
சாமி, தண்ணி மானத்துல இருந்தா மேகம் சாமி, மாம்பழத்துல இருந்தா சாறு சாமி, மரத்துல இருந்தா வேறு சாமி. காட்சி மாறினாலும் கணக்கன் ஒண்ணுதான் சாமி. கணக்கனுக்கு உன் மேல கண்ணுதான் சாமி. சாமி, அழகு அழகு விஷயம் அப்பப்ப சொல்லணும் சாமி. உனக்கு விதையிலையும் வேண்டுதல்லையும் விஸ்தீரணமா ஒன்றும் தெரியாது சாமி. விவரமா சொல்றேன், விளங்கிக்க சாமி. விதையில மரம் ஒளிஞ்சிருக்கு சாமி, வேண்டுதல்ல வெற்றி ஒளிஞ்சிருக்கு சாமி. சாமி, அஞ்சுக்கு நெஞ்சில வை சாமி கணக்கனை. கருக்கல்ல கருத்தை வச்சா கருவூலத்தை நிரப்புவேன் சாமி. உன் அழு ஓலமெல்லாம் தெருவோரமா போயிரும் சாமி. சாமி, பழைய சமாச்சாரம் 10 பொறப்பு எடுத்தாலும் பறந்து துரத்தும் சாமி. இந்த பொறப்புல என்னை எட்டி பார்த்துட்டலடா சாமி. எத்தனை பொறப்பு எடுத்தாலும் தீட்டின வைரமா ஜொலிப்படா சாமி நீ. இந்த பொறப்புலையும் பொங்கி வர்ற பொருள் வளத்தோட அருளையும் அள்ளி கொடுத்து அதிசய வாழ்க்கையை உனக்கு கொடுப்பண்டா சாமி. கலங்காம காரியத்தை செய்யு சாமி. வீரியத்தை நான் கொடுக்கிறேன் சாமி.
இந்த தத்துவ முத்துக்கள் வாழ்க்கையின் பொக்கிஷங்கள். நாம் அவைகளை முழுவதுமாக கடைப்பிடிக்கவில்லை என்றாலும் அதை மனதில் இருத்தி மகிழ்ந்து ஓரளவு ஒழுக்கமான வாழ்க்கை வாழ்ந்தால் கூட அந்த கணக்கனார் நமது உள்ளத்திலே புகுந்து நமக்கு உன்னதமான வாழ்க்கை அளிப்பார். இது சர்வ நிச்சயம். மறுபடியும் சந்திப்போம். ஆத்ம நன்றி.